I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான exercise, at the same time எஃபெக்டிவான exercise. Singular plural உங்களுக்கு தெரியும், ஒருமை பன்மை. He is a merchant. அவர் ஒரு வியாபாரி. இதை பன்மையாக நீங்கள் மாற்றணும். அவர்கள் வியாபாரிகள். They are merchants. So merchant அப்படிங்கிற நவுனோட எஸ் சேர்த்த உடனே மர்ச்சன்ட்ஸ் அப்படின்னு வந்துருச்சு, வியாபாரிகள்னு வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும், நவுன் மட்டும் மாற்றினா பத்தாது, வேர்பையும் சேஞ்ச் பண்ணணும். He is a merchant, they are merchants. இதவே கொஸ்டினாக மாற்றுறப்ப are they merchants. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். It is a pen. I am a student. இது ஒரு பேனா, நான் ஒரு மாணவன். இதை நீங்கள் ப்ளூரலில் கன்வெர்ட் பண்ணணும், தென் அதவே கொஸ்டினாக மாற்றணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். It is a pen. These are pens. இவைகள் பேனாக்கள். These are pens. இந்த இட் அப்படிங்கிற வார்த்தை தீஸ்ன்னு மாறிடுச்சு. Are these pens? இவைகள் பேனாக்களா? I am a student, we are students, are we students. ரொம்ப சிம்பிள். நவுனோட வேர்ப் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நோட் பண்ணுங்கள். கொஸ்டின் எப்படி மாறுதுங்கிறதையும் நோட் பண்ணுங்கள். He is an engineer. The man was buying a fruit. Past continuous டென்ஸில் இருக்குது, வாஸ் பையிங். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ப்ளூரலாக மாற்றுங்க, கொஸ்டின் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He is an engineer. They are engineers. Are they engineers? So question. They are அப்படிங்கிறத ஆர் தேன்னு மாற்றினா கொஸ்டின் வந்துடும். The man was buying a fruit. The men, man ஒருமை, மென் பன்மை. The men were buying fruits. Were the men buying fruits? இது question. I want a paper. The car is stopped. Car நின்று விட்டது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ப்ளூரலாகவும் கொஸ்டினாகவும் கன்வெர்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I want a paper. A பேப்பர்னா ஒரு paper. We want papers. Do we want papers? இந்த இடத்துல டூ வந்திருக்கு பாருங்க. பன்மையாக இருக்கிறதுனால டூ வந்திருக்கு. சிங்குலராக இருந்துச்சுன்னா டஸ் வரும். The car is stopped. The cars are stopped. Are the cars stopped?
The cow is standing, I am walking. ரொம்ப ஈஸியான சென்டென்சஸ், ஈஸியாக ப்ளூரலில் கன்வெர்ட் பண்ணிடலாம். தென் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணிடலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The cow is standing. The cows are standing. Are the cows standing? Question. I am walking. We are walking. நான் நடந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். We are walking. Are we walking? நாம் நடந்து கொண்டிருக்கிறோமா? இது கொஸ்டின். அகைன் வீடியோ பாஸ் பண்ணிட்டு, a child is playing. He buys a furniture. Furniture அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அதாவது பீரோ, கட்டில், டேபிள், இது எல்லாமே ஃபர்னிச்சர். இந்த ரெண்டு சென்டென்சஸை ப்ளூரலாக கன்வெர்ட் பண்ணுங்கள். தென் கொஸ்டின்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸ் டிஸ்பிளே ஆகும். சைல்டு ஒரு குழந்தை, சில்ட்ரன் குழந்தைகள். எஸ் ஆட் பண்ணக்கூடாது, சில்ட்ரன் தான். Children are playing. Are children playing? He buys a furniture. They buy furniture. He வந்திருக்கிறப்ப வேர்போட S add ஆகிருக்கு பாருங்க. இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான rule. He buys a furniture, they buy furniture. Furnitures அப்படின்னு சொல்லக்கூடாது, ஃபர்னிச்சர் தான். எத்தனை டேபிள் இருந்தாலும் எத்தனை பீரோ கட்டில் இருந்தாலும் ஃபர்னிச்சர் தான். Do they buy furniture? அவங்க ஃபர்னிச்சர் வாங்குறாங்களா? அகைன் சிம்பிளான sentences. I take this book. She gives money. இந்த ரெண்டு சென்டென்சஸையும் ப்ளூரலாக கன்வெர்ட் பண்ணுங்கள். தென் கொஸ்டின்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I take this book. We take these books. This அப்படிங்கிற வார்த்தை தீஸ் அப்படின்னு மாறிடுது. புக் அப்படிங்கிற வேர்டோட எஸ் ஆட் பண்ணுறோம். Books. What do we take? கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். What do we take? இதுவே விக்கு பதிலாக ஹீ இருந்துச்சுன்னா, அதாவது ஒருமை இருந்துச்சுன்னா what does he take அப்படின்னு வரும். Next, she gives money, they give money. What do they give? They வந்திருக்கிறதுனால two வந்திருக்கு. அதுவே ஹீ இருந்துச்சுன்னா what does he give? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் பண்ணோம். ஒரு சென்டென்ஸை ப்ளூரலாக கன்வெர்ட் பண்ணோம். தென் கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.